இனப்பிரச்சினைக்கு காரணமான போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்து மீண்டும் அந்த காரணமான ஆயுதங்களை தேடி தோண்டும் நடவடிக்கை வந்து முள்ளிவாய்க்கால் பகுதியில் இடம்பெற்று கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு கடந்த காலங்களில் பல தடவைகள் தோண்டப்பட்டும் எதுவித ஆயுதங்களோ வெடிபொருட்களோ நகைகளோ பணங்களோ மீட்காத நிலையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் உள்ள இளம் ஒளி விளையாட்டுக் கழக மைதானத்தில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டதாக நம்பப்பட்ட இடத்தில் ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து நீதிமன்றம், அதாவது கொழும்பு நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த அகழ்வு பணியின் போது தண்ணீர் தான் இங்கு வருவதை காணக்கூடியதாக இருந்தது. இருந்தும் நாங்கள் ஆயுதத்தை எடுப்போம் என்ற விடாப்புடியில் கொழும்பிலிருந்து வருகை தந்த குழுவினர் அங்கு ஈடுபட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் குடியமர்த்தப்படுவதற்கு முன்னரே இவ்வாறான நிலத்தில் புதைக்கப்பட்ட பல ஆயுதங்கள், பெறுமதியான பொருட்கள் தோண்டி எடுக்கப்பட்டன. ஆனாலும் இல்லை, தோண்டுவோம் என்ற துணிப்பொருளில் நாளையும் தோண்டப்பட இருக்கின்றது.